இந்த மதிய வேளையில ஜீவ பாதை எழுப்புதல் ஊழியத்தின் சார்பாக உங்கள் யாவரையும் அன்போடு இயேசுவின் நாமத்தில் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாய் கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை ஒரு நல்ல வார்த்தை. அந்த வார்த்தை மூலியமாய் ஆண்டவர் சொல்லுகிறார், என் வார்த்தை அனுப்பி உங்களை சுகமாக்குவேன், என் வார்த்தையை அனுப்பி உங்களை குணமாக்குவேன், என் வார்த்தைகள் நிமித்தமாய் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறவர். இந்த நாளில் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியான வார்த்தை பாருங்க. கர்த்தர் சொல்லுகிறார், இருபத்தி மூணாம் சங்கீதத்தில் முதல் வார்த்தையிலிருந்து சற்று தியானிக்கலாம். முதல் வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் என்று தாவீது இங்கே பாடுகிறதை நீங்களும் நானும் பார்க்கிறோம். தாவீது இங்கே பாடுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று இங்கே பாடுகிறதை நீங்களும் நானும் பார்க்கிறோம். கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒரு நல்ல மேய்ப்பராக காணப்படுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல மேய்ப்பனாக காணப்படுகிற ஒரு தெய்வம். காரணம் என்னன்னு சொன்னா, நீங்களும் நானும் அவருடைய ஆடுகளை போல இருக்கிறோம். ஒரு மேய்ப்பன் நல் தன் ஆடுகளை நல்ல இடங்களிலே மேய்க்கிறவனாய் காணப்படுகிறான் என்று சொல்லி ஆண்டவராகிய தெய்வம் இங்கே மேய்ப்பர்களை குறித்து அழகாய் எழுதியிருக்கிறார். தன் மேய்ப்பர்கள் தன் ஆடுகளை நல்ல நிலங்களிலே நல்ல செழிப்பான இடத்திலே அழைத்து போய் மேய்ப்பதை குறித்து அவர் எழுதுகிறார். எந்த ஒரு மேய்ப்பனும் தன் ஆடுகளுக்கு எந்த விதத்திலும் குறைகள் வைக்க மாட்டார்கள். ஆடுகளை பராமரிக்கிறவர்கள் மாத்திரமல்ல, ஆடுகளை பாதுகாக்கிறவர்களாக இருக்கிறார். ஆடுகளுக்கு ஏதேனும் தீங்கு நேரிடாதபடிக்கு நான்கு திசைகளிலும் மிகவும் கண்ணோக்கமாயிருந்து அவர்களை பாதுகாக்கிற ஒரு நல்ல மேய்ப்பனாக காணப்படுகிறார்கள். அப்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் ஒரு நல்ல மேய்ப்பராக காணப்படுகிறார். நீங்களும் நானும் அவருடைய ஆடுகளாய் இருக்கிறபடினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை முன்னும் பின்னுமாக பாதுகாத்து வலதுபுறம் இடதுபுறம் மேல கீழே எல்லா நாச மோசங்களுக்கும் அவர் பாதுகாத்து நடத்துகிற ஒரு நல்ல தெய்வமாய் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், மகனே மகளே, நான் உனக்கு ஒரு நல்ல மேய்ப்பன். அல்லேலூயா. ஏனென்று சொன்னால் ஆடுகளின் மீது ஒரு கண்காணிப்பை வைத்திருக்கிற தேவன். அவர் மேய்ப்பனானவன் ஆடுகளின் மீது எவ்வளவு கரிசனையும் எப்படி ஒரு கண்காணிப்பும் இருக்குமோ அதே போல ஆடுகளாகிய உங்கள் மீதும் என் மீதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் தன்னுடைய ஆடுகளைப் போல பாவித்து அவர் நமக்கு நல்ல ஒரு மேய்ப்பனாய் இருந்து உங்களையும் என்னையும் ஒவ்வொரு நாளும் கண்காணித்து பாதுகாத்து வழி நடத்துகிறதுக்கு ஒரு நல்ல மேய்ப்பராக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நம்மை அருமையாய் நடத்துகிற தேவன், நம்மை அழகாய் வழி நடத்துகிறவர். நமக்கு முன்னாலே போக வேண்டிய நேரத்துல அவர் நமக்கு முன்னாலே போவார், நமக்கு பின்னாலே வர வேண்டிய இடத்துல நமக்கு பின்னால வருகிறவராய் இருக்கிறார். வலதுபுறத்திலே வர வேண்டிய நேரங்களில் வலதுபுறத்திலே வந்து நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். இடதுபுறத்திலே வர வேண்டிய நேரங்களிலே இடதுபுறத்திலே வந்து நம்மை வழி நடத்துகிறவராய் இருக்கிற ஒரு நல்ல மேய்ப்பனாகவே காணப்படுகிறார். அல்லேலூயா. ஒரு மேய்ப்பருக்கு தெரியும் தன் ஆடுகளை எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லி. ஒரு மேய்ப்பருக்கு தெரியும் தன் ஆடுகளை எப்படி பராமரிக்க வேண்டும் என்று சொல்லி. ஒரு மேய்ப்பருக்கு தெரியும் தன் ஆடுகளுக்கு எந்த இரையை கொடுத்தால், எப்படிப்பட்ட உணவை கொடுத்தால் அது நல்லது என்று சொல்லி மேய்ப்பர்கள் தெரியும். அதே அதே போல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு நல்ல மேய்ப்பராய் இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு நல்ல மேய்ப்பராய் இருக்கிறார். அந்த நல்ல மேய்ப்பர் சொல்லுகிறார், நீங்கள் என் ஆடுகள். அல்லேலூயா. அவர் பாருங்க, அது மாத்திரமல்ல, அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் வைத்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். புல்லுள்ள இடங்களில் நம்ம ஆடுகள் வளர்க்கிறோம். ஆடுகள் வளர்க்கிற பொழுது எங்கேயாவது அந்த சும்மா ரோட்ல பத்தி விட்டுட்டு உட்கார்ந்து விடுவோமா? இல்ல, நல்ல செழிப்பான இடங்களில கொண்டு போய் நம்ம ஆடு நல்ல மேயட்டும், நல்ல செழிப்பாய் வயிறு நிறைய சாப்பிடட்டும் சொல்லி செழிப்பான இடத்தை தேடி என்ன செய்வோம், நம்முடைய ஆடுகளை நாம மேய்க்கிறவர்களாய் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தெய்வம் சொல்றாரு, நல்ல புல்லுள்ள இடங்களில், புல்லுள்ள இடங்கள் அப்படிங்கிற பொழுது இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் ஒரு நல்ல ஆடுகளுக்கு ஒப்பாக பார்க்கிற தேவன், ஒரு மேய்ப்பனாக தன்னை பிரதிபலிக்கிற ஒரு கர்த்தர் சொல்லுகிறார், புல்லுள்ள இடங்கள் என்று சொல்லுகிற பொழுது நல்ல ஒரு தகப்பனாக, நல்ல ஒரு பராமரிக்கிறவராக, நல்ல ஒரு பாதுகாவலராக, நம்மை நல்ல விசாரிக்கிற ஒரு நல்ல விசாரிப்பாளராக அவர் இருந்து பாருங்க, செழிப்பான பாதையில நடத்துவார். குறையே இருக்கக்கூடாது. செழிப்புள்ள பாதையில என் பிள்ளைகளை நான் நடத்துவேன். என் பிள்ளைகளுக்கு ஒரு குறைவும் வரக்கூடாது. என் பிள்ளைகளுக்கு வறுமை இருக்கக்கூடாது. என் பிள்ளைகளுக்கு வெறுமை இருக்கக்கூடாது. என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தரித்திரம் இருக்கக்கூடாது. என் பிள்ளைகளுடைய குடும்பங்களிலே கடன் இருக்கக்கூடாது. என் பிள்ளைகள் நல்ல ஆசீர்வாதமாக செழிப்பாக இருக்கணும்னு சொல்லி புல்லுள்ள இடங்கள், ஒரு செழிப்பான இடத்திலே செழிப்பான வாழ்க்கையிலே நடத்துவதற்கு ஒரு நல்ல தெய்வமாயிருக்கிறார். அல்லேலூயா. அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்று சொல்லுகிற பொழுது, வேதத்திலே பார்க்கிற பொழுது புல்லுள்ள இடங்கள் எதை குறிக்கிறது என்று சொன்னால் ஒரு பெரிய செழிப்பு, ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. அப்படி என்று சொன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை செழிப்பான வாழ்க்கையில வாழ வைக்க விரும்புகிறார். ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ வைக்க விரும்புகிறார். அடுத்த வார்த்தை சொல்லுகிறார், தண்ணீர்கள் அண்டையில், அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில், அமைதியான சூழ்நிலையில் அமர்ந்த தண்ணீர்கள். தண்ணீர்கள் என்ற பொழுது வேதத்திலே வெளிப்படுத்தல் ஒரு இடத்தில் எழுதுகிறார், தண்ணீர்களை எதற்கு ஒப்பிட்டு சொல்லுகிறார் என்று சொன்னால் திரள் கூட்டமான ஜனங்களுக்கு ஒப்பிடுகிறார். திரள் கூட்டமான ஜனங்களுக்கு ஒப்பிடுகிற வேளையிலே அப்ப இந்த தண்ணீர்கள் அண்டை, அமர்ந்த தண்ணீர் அண்டை, அப்ப அமைதியான ஜனங்கள் அர்த்தம். அமைதியான ஜனங்களுக்கு மத்தியில உங்களை நான் வழி நடத்துவேன். உங்களை எந்த ஒரு மனுஷனோ, எந்த ஒரு மனுஷியோ, எந்த ஒரு பயங்கரமான காரியங்களோ உங்களை எந்த விதத்திலையும் தொந்தரவு செய்யாதபடிக்கு, இடையூறு செய்யாதபடிக்கு, உங்களுடைய அமைதிக்கு குந்தகம் ஏற்படாதபடிக்கு கர்த்தராகிய தேவன் உங்களை பாதுகாக்கும் வண்ணமாக அமர்ந்த தண்ணீர் அண்டை வழி, அமர்ந்த தண்ணீர், அமைதியான நிலையிலே நல்ல சாந்த குணமுள்ள, நல்ல அன்பு நிறைந்த, அரவணைக்கிற ஜனங்களோடு உங்களை வழி நடத்துகிறவர். அல்லேலூயா. அப்படியாக சொல்லுகிறார், அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு போய் விடுகிறார் என்று சொல்லி நடத்துகிற ஒரு நல்ல தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா.
அப்படியாக என் அன்பு தேவ ஜனமே, ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை அமைதியான இடத்தில் வைத்திருப்பேன். உனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, எந்த தொந்தரவு இருக்காது, எந்த பிரச்சனையும் யாரை கொண்டு உனக்கு வராதபடிக்கு தொந்தரவு இல்லாத அமைதியான வழியில உன்னை நான் நடத்துவேன். நீ அமைதியாய் இருப்ப, மன அமைதியோடு வாழுவ, மன ரம்யமாய் வாழுவ என்று சொல்லி ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார். தண்ணீர்கள் என்ற பொழுது உன் பிள்ளைகள், உன் ஜனங்கள், உன் இனத்தார், உன் உன் சந்துக்கு உன் உன் ஜனத்தார் என்று எழுதுகிறார். உன்னை சுற்றில் இருக்கிற ஒரு திரள் கூட்ட மக்களை குறிக்கிறது. இந்த திரள் கூட்ட மக்கத்தின் மக்களால, ஜனங்களால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதபடிக்கு அமைதியாய் சூழ்நிலையில உங்களை நான் நடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. அதைத்தான் சொல்லுகிறார், அமர்ந்த தண்ணீர் அண்டை. பாருங்க எவ்வளவு அழகா சொல்றாரு. முதல் வார்த்தையில சொல்ற பொழுது அவர் நமக்கு ஒரு நல்ல மேய்ப்பனாகவே இருக்கிறார். நம்மளை அவருடைய ஆடுகளாக நம்மளை பார்க்கிறார். இரண்டாவது மூன்றாவது சொல்லுகிறாரு, அவர் புல்லுள்ள இடங்களில் நல்ல செழிப்பான வாழ்க்கை கொடுக்கிறவர், செழிப்பை கொடுக்கிறவர் என்று எழுதுகிறார். நான்காவது சொல்லுகிற பொழுது சொல்லுகிறார், அங்கே என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அமர்ந்த தண்ணீர் அண்டை, அமைதியான ஒரு வாழ்க்கை, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு அமை ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை நான் உனக்கு ஏற்படுத்தி தருவேன். அப்படிப்பட்ட வாழ்விலே உன்னை நடத்துவேன். நல்ல தீர்க்காயுசோடு நிம்மதியான சுகமான ஆரோக்கியமான ஒரு நல்ல வாழ்க்கை வாழும்படியாக உன்னை நான் நடத்துவேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அவங்க பாருங்க, அடுத்த வசனத்தில் சொல்றார் பாரு, என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். நம்முடைய ஆத்துமாய் எப்பொழுதெல்லாம் நம்ம மனதில மனதளவில சோர்ந்து போயிருக்கிறோமோ, மனதளவில பாதிக்கப்பட்டு மனதளவில சோர்ந்த ஒரு நிலையில மன உளைச்சலோடு, மனவேதனையோடு, மனக்கவலையோடு பிள்ளைகளை குறித்து, கணவரை குறித்து, குடும்பத்தை குறித்து, சொந்தங்களை குறித்து, உறவுகளை குறித்து, நம்முடைய காரியங்களை குறித்து எப்பெல்லாம் மன கிளேசத்தோடு, மனவேதனையோடு, மன துக்கத்தோடு இருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் அவர் என்ன செய்வாராம்? ஒரு தேற்றுகிற தெய்வம். என்ன செய்வாரா? மகனை நீ பயப்படாத, மகளை நீ பயப்படாதன்னு சொல்லி உங்களை தைரியப்படுத்துகிற ஒரு தெய்வம். உன் ஆத்துமாவை தேற்றி என்று எழுதுகிறார். பாருங்க, ஒரு தாயை போல தகப்பனை போல அவர் உங்களை தேற்றுகிற தேவன். நீங்க கவலைப்படாதுங்க, நீங்க பயப்படாதுங்க, நீங்க கலங்காதுங்க, நீங்க துக்கப்படாதுங்க நான் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை தேற்றுகிறதற்கு ஒரு நல்ல தேற்றரவாளராய் இருக்கிறார். உன் ஆத்துமாவை தேற்றி, அதான் சொல்றார், என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம், இயேசு கிறிஸ்து என்னும் நாமத்தினால்.
உங்களை அவர் அரவணைக்கிற ஒரு தெய்வம். நல்ல ஒரு தேற்றுகிறதுக்கு இந்த உலகத்துல நம்ம நம்மளை ஆறுதல் படுத்த ஆள் இல்லைன்னு நினைக்கலாம், நம்மளை தேற்றுவதற்கு ஆள் இல்லைன்னு நினைக்கலாம், நம்மளை தைரியப்படுத்த ஆள் இல்லைன்னு நினைக்கலாம். ஆனால் உங்களை என்னையும் தைரியப்படுத்த, உங்களையும் என்னையும் தேற்ற, உங்களுக்கு எனக்கு ஆதரவாய் இருக்க ஒரு தேற்றரவாளர் இருக்கிறார். அவர்தான் பரிசுத்த ஆவியானவர். உங்களை தேற்றுகிறவர், உங்களை தைரியப்படுத்துகிறவர். மகனே மகளே, நீ சோர்ந்து போகாதே என்று சொல்லி அவருடைய நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவராகிய தேற்றரவாளர் ஒவ்வொரு நாளும் உங்களை தேற்றுகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. உங்கள் ஆத்துமா எப்பெல்லாம் சோர்ந்து போயிருக்கோ அப்பெல்லாம் அவர் தேற்றுகிற ஒரு நல்ல தெய்வமாயிருக்கிறார். அடுத்த வசனத்தில் சொல்லுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயனே பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உம்முடைய கோலும் உம்முடைய தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லுகிறார். எத்தனை மரண பயங்கள் நமக்கு இருக்கலாம், எத்தனை விதமான கண்ணிகளுக்கு மத்தியிலே நம்ம சிக்கிக் கொண்டிருக்கலாம். இன்னைக்கு அநேக சூழ்ச்சிகளிலே நம்ம பயந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் மரண பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த கண்ணிகளும், எந்த பில்லி சூனியங்களும், எந்த மாந்திரீகங்களும், எந்த செய்வனை கட்டுகளும், எந்த விதமான தகடுகளும், எந்த மையும் உங்களை சேதப்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட கட்டுகளிலே, அப்படிப்பட்ட பாதையிலே நீங்கள் பயணித்தாலும், மரண பள்ளத்தாக்கிலே நீங்கள் பயணிக்கிற பாதையிலே நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்று சொன்னால், அருமையான பாடலை மூலியமாய் கர்த்தர் உங்களை தேற்றிக் கொண்டிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்க எதற்கும் பயப்படாதங்க, தைரியமாயிருங்க. வாக்குத்தத்தம் உங்களோடு கூட இருக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உங்க பிள்ளைகளோடு இருக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உங்க குடும்பத்தோடு இருக்கிறார். உங்க பிள்ளைகளுக்கு ஒன்று நேரிடாதபடிக்கு உங்க பிள்ளைகளை மீண்டுமாய் உங்களுடைய குடும்பத்தை வாழ வைக்கிற தேவன் அவர் சொல்லுகிறார், எதற்கும் பயப்படாதே. உன்னை கொண்டு உன் பிள்ளைகளை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களை செய்கிற வரைக்கும் மரண தீயில் உங்களுக்கு வேண்டாம், மரண பயங்கள் வேண்டாம், மரண பள்ளத்தாக்கு, மரண கண்ணிகள் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. மரண காரியங்கள் உங்கள் பிள்ளைகளை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. அல்லேலூயா. காரணம், தேவன் சொல்லுகிறார், நான் மரண பள்ளத்தாக்கிலே பயணித்தாலும் பயப்படேன் என்று தாவீது பாடுகிறார். காரணம், அவர் உங்க பிள்ளைகள் கூடவே இருக்கிறார். தேவரீர் எங்க இருக்கிறாரு? உங்க கூடவே இருக்கிறாரு. உங்க கண்ணீரை துடைக்கிறவர் உங்க கூட இருக்கிறாரு. நீங்க எப்பெல்லாம் உங்க பிள்ளைகளுக்காக, உங்க குடும்பத்திற்காக, உங்களுக்காக, உங்க உடன்பிறப்புகளுக்காக, உங்களுடைய கணவருக்காக, மனைவிக்காக எப்பொழுதெல்லாம் நீங்க கண்ணீர் வடிக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் இயேசு உங்க கூடவே இருக்கிறார். உங்களை தேற்றுகிற தேற்றரவாளராகிய பரிசுத்த ஆவியானவர் உங்க கூடவே இருக்கிறார். உங்க பிள்ளைகள் கூடவே இருக்கிறார். உங்க குடும்பத்தின் கூடவே இருந்து உங்களை தேற்றிக் கொண்டிருக்கிறார். தாவீது சொல்லுவது போல, அவருடைய கோலும் தடியும் உங்கள் பிள்ளைகளை தேற்றும். அவர் கோலும் தடியும் உங்கள் குடும்பத்தின் காரியங்களை தேற்றும். உங்களுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் காரணம், அவருடைய கோலும் தடியும் தேற்றுகிறதா இருக்கிறது. அல்லேலூயா. ஏனென்று சொன்னால் அனுக்கிரகத்தின் கோல், செங்கோல் எப்படி எஸ்தர் ராஜாத்திக்கு நேராக நீட்டப்பட்ட வேளையிலே ஒரு தேற்றமான ஒரு வார்த்தை உண்டாயிற்றோ, அவனமாக அவருடைய கோல் உங்களுக்கு நேராக, உங்க பிள்ளைகளுக்கு நேராக அவருடைய தேற்றுகிற கோல், உங்களை தைரியப்படுத்துகிற கோல், அந்த தேற்றரவாளன அந்த அனுக்கிரகத்தின் கோல் நீட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதான் சொல்லுகிறார், அவருடைய கோலும் தடியும் தடியும் என்னை தேற்றும், நம்மை தாங்கி பிடிக்கிற ஆதரவாயிருக்கிற தடியும் தேற்றுகிறதாயிருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, எந்த ஒரு மரண காரியங்களுக்கும் பயப்பட வேண்டாம், எந்த மரண வியாதிக்கும் பயப்பட வேண்டாம், எந்த கொள்ளை நோய்க்கும் பயப்பட வேண்டாம். தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன் பிள்ளைகளோடு இருக்கிறேன், நான் உன் விண்ணப்பத்தோடு இருக்கிறேன், நான் உன் விண்ணப்பத்தை கண்டேன், நான் உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், அவருடைய கோலும் தடியும் என்னை தேற்றும். அது மாத்திரமல்ல, பாருங்க, அஞ்சாவது வசனத்தில் சொல்லுகிறார், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீ எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லுகிறார். உங்க எதிராளிகளுக்கு முன்பாக, உங்களுடைய சத்துருக்களுக்கு முன்பாக, எப்ப இவன் அழிஞ்சு போவான், எப்ப இந்த குடும்பம் அழிஞ்சு போகும்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு முன்னாலதான் உங்களை வாழ வைப்பார். அல்லேலூயா. அப்ப அவங்களுக்கு முன்னாலதான் உங்க பிள்ளைகளை வாழ வைக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்க குடும்பம் வாழும், உங்கள் பிள்ளைகள் வாழ்வார்கள். சத்துருக்களுக்கு முன்பாக தேவன் உங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறாருங்க. எதற்கும் நீங்கள் வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் துக்கப்பட விட மாட்டார், நீங்க வெட்கப்பட விட மாட்டார், நீங்கள் கவலைப்பட விட மாட்டார். ஐயோ இவன் அங்க போயிட்டா, இங்க போயிட்டா, அப்படி ஆயிட்டு இப்படி ஆயிட்டு என்ன சொன்னாலும் சரி, அவன் மத்தியில தான் உங்க பிள்ளைகளை உங்க குடும்பத்தை கர்த்தர் வாழ வைப்பார். அல்லேலூயா. அதான் சொல்றார், உன் சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு, உங்க குடும்பத்துக்கு, உங்க பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய பந்தி ஆயத்தம் பண்ணி வைத்து விட்டார். அல்லேலூயா. நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல, நீ துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்ல, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. காரணம், உங்களுடைய சத்துருக்கள் வெட்கப்பட்டு போவார்கள். அல்லேலூயா. காரணம், ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், உன் தலை எண்ணெயால், தேவனுடைய அபிஷேக தைலத்தால் உங்க பிள்ளைகளுடைய சிரசிலே இறங்கி அபிஷேகம் பண்ணுகிற தேவன் இருக்கிறார். அல்லேலூயா. தேவனுடைய அபிஷேக தைலம் உங்கள் பிள்ளைகள் மீது பரிசுத்த ஆவியானவரால் ஊற்றப்படுகிறது. அந்த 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 தைலம் உங்க பிள்ளைகளை எல்லா சூழ்நிலையிலும் வேலி அடைத்துக் கொள்ளும். பிசாசின் கிரியைகள், பிசாசின் வல்லமைகள் உங்கள் குடும்பத்தையோ உங்க பிள்ளைகளையோ ஒரு நாளும் மேற்கொள்ள முடியாது, எந்த விதத்திலும் தொடவே முடியாது, நெருங்க முடியாது. காரணம், அவர் அபிஷேக தைலம் உங்கள் பிள்ளைகள் மீது உங்கள் மீது ஊற்றப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா.
அப்படியாக தேவனுடைய ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் பாத்திரம், உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளைகள் நீங்கள் நிரம்பி வழிவீங்களா? ஆசீர்வாதத்துல, பாதுகாப்புல, சந்தோஷத்துல, சமாதானத்துல கர்த்தர் உங்களை நிரம்பி வழிய செய்கிற பாத்திரமாய் மாற்றுகிறார். அல்லேலூயா. நீங்கள் நிரம்பி வழிவீர்கள், சந்தோஷத்துல நிரம்பி வழிவீர்கள், மகிழ்ச்சியிலே நிரம்பி வழிவீர்கள், ஆசீர்வாதத்திலே நிரம்பி வழிவீர்கள், ச-, சௌக்கியத்திலே நிரம்பி வழிவீர்கள், ஆரோக்கியத்திலே நிரம்பி வழிவீர்கள், நிம்மதியிலே நிரம்பி வழிவீர்கள், பாதுகாப்பிலே நிரம்பி வழிகிற பாத்திரமாக உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் கர்த்தர் நிரப்புகிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. நிரம்பி வழியத்தக்கதாய் கர்த்தர் நிரப்பிக் கொண்டிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, காரணம் அவர் நமக்கு நல்ல மேய்ப்பனாயிருக்கிறார். இந்த நல்ல மேய்ப்பன் ஒரு நாளும் நம்மளை விடவே மாட்டார், ஒரு நாளும் நம்மளை கைவிடவே மாட்டார். அவர் நமக்கு முன்னே இருக்கிறார், அவர் உங்களுக்கு முன்னே இருக்கிறார், உங்கள் பிள்ளைகளுக்கு முன்னே இருக்கிறார், உங்கள் குடும்பத்துக்கு முன்னே இருக்கிறார். அந்த தெய்வம் சொல்லுகிறார் பாருங்க, கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லுகிறது ஆறாவது வசனத்திலே, என் ஜீவன் உள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே எப்படி இருப்பேனா நீடித்த நாட்களாய். பாருங்க, அவர் சொல்றாரு, நீங்க உயிரோடு வாழுகிற நாட்கள் பூரா அவர் உங்களுக்காக வைத்திருக்கிற வாக்குத்தத்தம் பண்ண பற்றி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லா நன்மையும் கிருபையும் உங்களையும் உங்க பிள்ளைகளையும் உங்கள் சந்ததியையும் பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். அல்லேலூயா. அவருடைய நன்மை, அவருடைய கிருபை உங்களை தொடர்ந்து கொண்டிருக்குமா? அவர் சொல்றாரு, நான் கர்த்தருடைய வீட்டிலே. கர்த்தருடைய வீடு எது? நம்முடைய சரீரம் தானே, உங்க பிள்ளைகளுடைய சரீரம் தானே. தீர்க்காயுசாய் வாழுவார்களாம். உங்க பிள்ளைகள் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் இந்த சரீரத்தை தீர்க்காயுசாய் வாழுவார்கள். தீர்க்காயுசாய் நீங்கள் வாழ்வீர்கள். தீர்க்காயுசாய் நான் கர்த்தருடைய வீடாகிய இந்த சரீரத்திலே நான் வாழ்வேன். ஹல்லேலூயா. அதைத்தான் எழுதுகிறார், கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்கள். தேவன் தங்கும் ஆலயம் இந்த சரீரம் தாங்க. கற்களால் கட்டப்பட்ட வீடு அல்ல. தேவனாகிய கர்த்தர் நம்முடைய சரீரத்தையே தேவன் தங்கும் வாசஸ்தலம் என்று சொல்லியிருக்கிறார். சபையாகிய இந்த சரீரத்தை பார்த்து சொல்லுகிறார், நீடித்த நாட்களாய் வாழுவீர்கள். உங்கள் பிள்ளைகள் தீர்க்காயுசோடு வாழ்வார்கள், உங்கள் பெற்றோர் தீர்க்காயுசோடு வாழ்வார்கள், நீங்கள் தீர்க்காயுசோடு வாழ்வீர்கள். அதனால் சொல்லுகிறார், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் வாழ்வேன். அல்லேலூயா. பாருங்க, எல்லா நாட்களும் நீங்க உயிரோடு இருக்க நாளெல்லாம் நன்மையும் கிருபையும். அது மாத்திரம் இல்ல, ஒரு இடத்துல தீர்க்கதரிசி சொல்லுவார். யாரு சொல்லுவார்னா, ஜோசுவா சொல்லுவார், ஜோசுவாவை பார்த்து ஆண்டவராகிய தெய்வம் சொல்லுகிறார். யோசுவா தீர்க்கதரிசியை பார்த்து சொல்லுவார். யோசுவாவை பார்த்து சொல்லுகிற பொழுது ஆண்டவர் சொல்லுவார், நீ உயிரோடு இருக்கும் நாட்கள் எல்லாம் உன்னை யாரும் என்ன செய்ய முடியாது, எதிர்த்து நிற்க முடியாது. அப்ப நீங்க உயிரோடு இருக்கிற நாட்கள் எல்லாம் இந்த உலகத்தின் சத்துருவானவன், இந்த உலகத்தின் அதிபதியானவன் உங்களை எதிர்க்க முடியாது. எந்த பிரச்சனையோ, எந்த வறுமையோ, வெறுமையோ, தரித்திரமோ, வியாதியோ உங்களை எதிர்த்து நிற்க முடியாது என்று சொல்லுகிறார். காரணம், மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிற தெய்வம். அவருடைய நன்மையும் கிருபையும் இப்படியாக வாக்குத்தத்தங்கள் மூலியமாக உங்களை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நீங்களும் சரி, உங்கள் குடும்பங்களும் சரி, உங்களுடைய பிள்ளைகளும் சரி, தீர்க்க ஆயுசோடு நீடிய நாட்கள் வாழ்வீர்கள். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களுடைய எதிராளிகள் முன்பாக, உங்களுடைய சத்துருக்களுக்கு முன்பாக ஆண்டவர் ஒரு நல்ல பந்தி ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். உங்களுக்கு உங்க பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை வச்சிருக்கிறாரு. ஒரு நல்ல வாழ்க்கை உங்க பிள்ளைகள் வாழ்வார்கள். அல்லேலூயா. எதிராளிகளுக்கு முன்பாக அழிந்து போயிருவான், ஒளிந்து போயிருவான், உடைஞ்சு போயிருவான், இனி நொறுங்கிடுவான்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருப்பான் பாருங்க. அவங்க முன்னாலதான் உங்க பிள்ளைகள் வாழ போகிறார்கள். அல்லேலூயா. உங்க பிள்ளைகளை நான் வாழ வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லியிருக்கிறார், உங்க பிள்ளைகளுக்கு என்று ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி விட்டார். உங்களுடைய குடும்பங்களுக்கு என்று ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி விட்டார். நீங்க ஒன்றுக்கு கவலைப்படாதங்க. கர்த்தர் உங்கள் குடும்பத்தை வாழ வைப்பார், உங்களுடைய பிள்ளைகளை வாழ வைப்பார், கர்த்தர் உங்களை வாழ வைப்பார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, அவர் உங்களுக்கு நல்ல மேய்ப்பராய் இருக்கிறார். நிச்சயமாய் ஆசீர்வாதத்திலே செழிப்பிலே நடத்துவார். வறுமை, வெறுமை, தரித்திரம், கடனெல்லாம் மாறும். ஒரு நாள் ஆண்டவர் செழிப்பை கொடுத்து மீதி எடுக்க வைப்பார். உங்களை கொடுக்கிற கரமாய் மாற்றுவார். வாங்குகிற கரமாய் அல்ல, கொடுக்கிற கரமாய் கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா. சத்துருக்கள் முன்பாக ஆண்டவர் ஒரு பந்தை ஆயத்தப்படுத்துகிற மாத்திரமல்ல, மரண பள்ளத்தாக்கிலே நீங்கள் கடந்து சென்றாலும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காரணம், அவருடைய கோலும் தடியும் உங்களை ஒவ்வொரு நாளும் தேற்றிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமமாகிய பரிசுத்த ஆவியானவருடைய தே-, பரிசுத்த ஆவியானவர் என்னும் தேற்றரவாளரை கொண்டு பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் ஒவ்வொரு நாளும் தேற்றிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம், ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். நீ-, நீங்கள் உயிரோடு இருக்கும் நாட்கள் எல்லாம், நீடித்த நாட்கள் எல்லாம், உங்கள் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் தேவனுடைய நன்மையும் கிருபையோ அவருடைய ஆசீர்வாதங்களும் செழிப்போ பாதுகாப்பும் சுகமும் சௌக்கியமும் ஆரோக்கியமோ மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமோ நீடித்த நாட்களாய் உங்களை தொடரும். நீங்கள் அவைகளோடு வாழ்வீர்கள். நிச்சயமாய் செழிப்பு உண்டாகும்.
நல்ல நிம்மதியா நல்ல வாழ்க்கை நிச்சயமா நீங்களும் வாழுவீங்க, உங்க சந்ததியும் வாழும், உங்க பிள்ளைகளும் வாழும், அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறையெல்லாம் நிம்மதியாய் வாழுவார்கள். அல்லேலூயா. கர்த்தர் உங்கள் மேய்ப்பராயிருக்கிறார். நல்ல மேய்ப்பராயிருக்கிறாருங்க. அவர் நல்ல மேய்ப்பருங்க. ஒரு நாளும் கைவிட மாட்டாரு, ஒரு நாள் உங்களை விட்டு விடவே மாட்டார். உங்களை அழகாய் கரம் பிடித்து நடத்துவார். அழகாய் உங்களை வழி நடத்துகிற கர்த்தர் நல்ல சமாதானமாய் அமைதியாய் வாழ வைப்பார், மனரம்யமாய் வாழ வைப்பார், மன சந்தோஷத்தோடு மன நிறைவோடு உங்களை வாழ வைக்கிற தெய்வம். உங்களை நல்ல மேய்ப்பராய் இருந்து உங்களுக்கு அவர் உங்களை அவர் தன் ஆடுகளைப் போல பாவித்து தன் பிள்ளைகளாய் அரவணைத்து அவர் செட்டை நிழலில வைத்து ஒவ்வொரு நாளும் உங்களை பாதுகாக்கிற தேவன். நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்பட வேண்டாம், ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம், ஒன்றுக்கும் அச்சப்பட வேண்டாம், எந்த மரண காரியங்களுக்கும் பயப்பட வேண்டாம், எந்த கண்ணிகளுக்கும் எந்த கொள்ளை நோய்க்கும் பயப்பட வேண்டாம். இயேசு கிறிஸ்து எல்லாவற்றிலிருந்து உங்களை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். அந்த தெய்வம் ஒருபோதும் கைவிட மாட்டார். நிச்சயமாய் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார், பெருகவே பெருக பண்ணுவார். நீங்க ஆண்டவர் மட்டும் உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்க. ஜெபத்தை விட்டுறாதங்க, வேத வாசிப்பை விட்டுறாதங்க, ஏசப்பா மட்டும் விட்டுறாதங்க. ஆண்டவருக்கு உண்மையாக இருங்க, நல்ல ஜெபம் பண்ணுங்க, பரிசுத்தமான வாழ்க்கை வாழுங்க, தெய்வத்தை திருப்திப்படுத்துங்க, தெய்வத்துக்கு உண்மையாக இருங்க, ஆண்டவரை மட்டும் உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்க, விசுவாசத்துல நிலைத்திருங்க, நம்பிக்கையில நிலைத்திருங்க. இயேசுவை மாத்திரம் விசுவாசத்துக்குள்ள பலப்படுத்தி விசுவாசத்தோடு பிடித்துக் கொள்ளுங்க. இயேசுவை மாத்திரம் கர்த்தரே என் தேவன் என்று, கர்த்தரே என் தெய்வம் என்று அவரை உறுதியாய் பற்றிக் கொண்டீர்கள் என்று சொன்னால், அவரை நம்பி கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியவான் என்ற வார்த்தையின்படி உங்களை பாக்கியமுள்ளவர்களாய், பாக்கியவதியாய், பாக்கியவானாய் கர்த்தர் மாற்றி பெரிய ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை கொடுத்து உங்களை நிம்மதியாய் வாழ வைக்கிற தேவன் நிச்சயமாய் இந்த இம்மைக்குரிய வாழ்க்கையிலும் உங்களை தகுதிப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். மறுமைக்குரிய வாழ்க்கைக்கும் உங்களை தகுதிப்படுத்துவார். மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களையும் நிச்சயமாய் கொடுத்து உங்களை ஆஸ்-, நல்ல மேய்ப்பனாய் இருந்து ஒவ்வொரு நாளும் அமைதியான சூழலிலே உங்களை நடத்துகிற தேவன். செழிப்பு உண்டாகும். வறுமை, வெறுமை, தரித்திரம் எல்லாம் நீங்கி ஆண்டவர் ஒரு செழிப்பை கொடுக்க போகிறார். சந்தோஷமாய் நீங்கள் நிம்மதியாய் மகிழ்ச்சியாய் பெருமூச்சு விட்டு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே நீர் நல்லவரப்பா, நீர் எங்களுக்கு நல்ல மேய்ப்பன் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நல்ல மேய்ப்பனப்பா, நாங்க உங்க ஆடுகளப்பா, ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபை எங்களை தொடர வைப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லி ஆண்டவர் மட்டும் ஒவ்வொரு நாளும் பாடி துதித்துக் கொண்டே இருங்க. ஆண்டவர் மட்டும் உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்க. ஆண்டவர் மாத்திரம் பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். ஆண்டவரை நோக்கி ஒரு விசை கண்களை மூடுவோமா? என் தகப்பனே, இந்த நல்ல வேளையில் ஆண்டவரே எங்களோடு கூட பேசியிருக்கீங்கப்பா. சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தின் மூலியமாக சில நிமிடங்கள் எங்களோடு பேசியிருக்கீங்க. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் ஆண்டவரே ஒரு நல்ல மேய்ப்பராய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே ஒரு மேய்ப்பனானவன் ஒரு ஆ-, தன்னுடைய ஆடுகளை எப்படி ஒரு நல்ல இடங்களிலே போய் மேய்த்து ஆண்டவரை அழகாய் வழி நடத்துவாரோ, அதே போல உம்முடைய பிள்ளைகளையே, உம்முடைய பிள்ளைகளையும் அவருடைய குடும்பங்களையோ அவர்களுடைய பிள்ளைகளையும் ஆண்டவரே அவர்களுடைய சந்ததிகளையும் அப்பா நீர் அழகாய் நடத்தப்படுவதற்காய், நீர் கரம் பிடித்து நடத்தப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஓ தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை செழிப்பான பாதையிலே புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை அமைதியான சூழ்நிலையிலே உம்முடைய பிள்ளைகளை வாழ வைக்கப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். நிம்மதியாய் வாழ வைக்கப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். மனரம்யமாய் வாழ வைக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரப்பா. அவருடைய சத்துருக்களுக்கு முன்பாக ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துவதற்காய் ஸ்தோத்திரப்பா. மரண பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்பு அவர்களை நேரிடாதபடிக்கு, எல்லா பொல்லாப்புக்கும் பயப்படாதபடிக்கு தைரியமாய் இருக்கப்பட ஆண்டவரே தைரியப்படுத்தி உம்முடைய கோலும் தடி அவர்களை தேற்றுவதற்காய் ஸ்தோத்திரம் ஐயா. தேற்றரவாளராகிய உம்முடைய நல்ல நாமமுடையவர் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளை தேற்றுவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய பாத்திரம் நிரம்பி வழிய செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே ஜீவனுள்ள நாளெல்லாம் உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை கிருபை பின்தொடர்ந்து ஆண்டவரே உம்முடைய வீட்டிலே நீ கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் உம்முடைய பிள்ளைகள் வாழ போறதற்காய், நீர் வாழ வைக்க போறதற்காய், செழிப்பாக்க போறதற்காய், விடுதலையாக்க போறதற்காய் ஆண்டவரே சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் விடுதலையும் தீர்க்க ஆயுசையும் நிம்மதியையும் நல்ல வாழ்க்கையும் கர்த்தர் கொடுக்க போறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. எல்லா குறைவுகளையும் நீக்கி எல்லா தடைகளையும் நீக்கி செழிப்பை கொடுக்க போறதற்காய் மன ரம்யமாய் வாழ்ந்து நிறைவாய் வாழ்ந்து குறையில்லாமல் வாழ்ந்து உம்முடைய பிள்ளைகள் சந்ததி சந்ததியாய் பலுகி பெருகும்படியாய் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவதற்காய் ஸ்தோத்திரம். நீர் அப்படியே செய்வீராக ஆண்டவரே. மரண வியாதிகள் எல்லாம் எடுத்து போடுங்க. எல்லா கிருமிகள் வைரஸ்கள் எல்லாம் அழிக்கப்படட்டும் ஆண்டவரே. எல்லா கொள்ளை நோய்களும் நீங்கி போகட்டும் ஐயா. எல்லா உறுப்புகளும் செயல்படட்டும் ஐயா. எல்லா கட்டுகளும் அறுக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. உம்முடைய பிள்ளைகளுக்கு சுகம், ஆரோக்கியம், சௌக்கியம், மகிழ்ச்சி இயேசுவின் நாமத்திலே உண்டாவதாக. எல்லா மரண கட்டுகளையும் அவிழ்த்து போடுகிற இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா கொள்ளை நோய் கொடிய வியாதிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே அப்புறப்படுத்துகிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே, மருந்து மாத்திரையிலிருந்து படு ஆண்டவரே வியாதி படுக்கையிலிருந்து ஆண்டவரே மரண படுக்கையிலிருந்து இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை உண்டாவதாக. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா கடனும் மாறட்டும், திருமணங்கள் நடக்கட்டும் ஐயா. குழந்தை பாக்கியங்களை பெற்றுக்கொள்ளட்டும் ஐயா. வேலை வாய்ப்புகள் வருமானங்களை பெற்றுக்கொள்ளட்டும் ஐயா. ஆசீர்வதிக்கப்படட்டும். வீடு வாசல்கள் நில புலங்களை வாங்கட்டும் ஆண்டவரே. கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. அப்பாவுடைய பிள்ளைகள் நிலங்களை விற்க உதவி செய்யுங்கப்பா. விற்க முடியாமல் இருக்கிற நிலங்களை விற்று அதனுடைய நல்ல பலனை பெற உதவி செய்யுங்க ஆண்டவரே. வீடு வாசல்களை கட்டி குடியிருக்கட்டும் ஐயா. நிலங்களை வாங்க உதவி செய்யுங்க. எல்லா பண தேவைகளெல்லாம் சந்திங்க. வறுமை, வெறுமை, தரித்திரம், கடனெல்லாம் மாறி போகட்டும். ஒரு செழிப்பு உண்டாகட்டும், ஒரு சமாதான சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டாகட்டும். அப்படியே நீ செய்வதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும். பிரிந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே எல்லாம் ஒன்று சேர்ந்து வாழட்டும் ஐயா. எல்லா பிரிவினைகள், சண்டைகள், கலக்கங்கள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி போடுவீராக. குடும்பங்களிலே சமாதானம், சந்தோஷம், உறவுகளிலே ஒற்றுமை நிலவட்டும் ஐயா. ஒன்று சேர்ந்து வாழட்டும் ஆண்டவரே. விட்டு கொடுத்து வாழட்டும் ஒருவரை ஒருவர் மன்னித்து ஏற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பரமாகட்டும் ஆண்டவரே. ஒருவருக்கு ஒருவர் ஒப்புரவாகி சந்தோஷமாய் வாழ உதவி செய்யும். ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் பலிக்கட்டும். அதன்படி ஆண்டவரே ஜீவிக்கட்டும், பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.